போடு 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 போடு. மேலே ஆ ஏ மணிகண்டா, நீ அடிக்கிற தண்ணி பூரா இங்கே வந்து இருக்குது, அங்கே ஊற்ற மாட்டேங்கிற. போட்டு ஊற்று, நான் நம்ம போயிட்டான் அங்கே தண்ணி ஊற்றிக்கிற மாதிரி. ஆ போடு, வேணும்னே ஊத்துறான்டா. அவ்வளோதான் அவ்வளோதான். ஆ ஆ ஆ டேய் பேஸ் பண்ண வீக்காத சேதா இருந்தா எப்படி முட்டை கொடுப்பேன் தெரியுமா? வடிவேலோட மிச்சமா அண்டை கொடுத்து நிற்பான். அவ்வளோதான்டா ராஜா. ஓகே ஊத்துக்கூடா ஊத்துக்கூடா ஊத்திட்டு போங்க. ஏப்பா இங்கே கீழே ஒன்றும் இல்லை. ஏய்
కంట్లో నీళ్ళు కొట్టారా వాళ్ళు ఎక్కడ
తుడిచేటప్పుడు కిందికి వచ్చేసారు.
కంట్లో నీళ్ళు కొట్టకూడదు. వీళ్ళు ఆటలాడొచ్చి మాను కొట్టు.
ஆ கீழே ஒன்றுமே இல்லையே, முட்டை கொடுங்க ஏதாச்சும். ஆ அவ்வளோதான். இன்னும் நான் ஆஹா தண்ணி போட்டு தண்ணி போடு பாஸ். தண்ணி எதுக்கு ஆஃப் பண்ணீங்க? தண்ணி எதுக்கு ஆஃப் பண்ண? அதெல்லாம் நடக்காதுப்பா. ஆ ஆ நவனுக்கு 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 இறங்கி போச்சு. அவ்வளோதான்.